நியூஸ் தமிழ் 24x7 அப்படின்ற ஒரு மெயின் ஸ்ட்ரீம் media ங்க. இந்த media பாலிமருக்கு போட்டியாக இப்ப செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பாலிமர் செய்தி தெரியும் இல்லையா? பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு ஒரு ஒரு நக்கலான ஒரு தோணியில எந்த ஒரு சீரியஸான செய்தியும் வந்து காமெடி பண்ணி அதை ஒரு மூக்க இருக்கிற நிலையிலையும் அந்த தனிநபர் அவர் குற்றம் செஞ்சதாகவே இருந்தாலும் அந்த தனிநபரை கேரக்டர் அசாசினேஷன் பண்ணக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய பாலிமர் சேனல் மாதிரியே அதற்கு போட்டியாக அதை விட பீட் பண்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு சேனல் செயல்படுது அப்படின்னா நியூஸ் தமிழ் தான். அவன் எந்த அளவுக்கு போயிட்டான் அப்படின்னா, இங்க ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அந்த ஸ்கிரிப்டுக்கு ஒருத்தனை கூட்டிட்டு வந்து இந்த கூட்டத்துக்கு நடுவுல நிக்க வச்சு பேச வச்சு அந்த பேட்டி எடுத்து அந்த பேட்டியை முழுசா போடாம கட் பண்ணி போட்டு அதை ட்ரெண்ட் பண்ணி அதற்கு பைசா பாக்குற ஒரு வேலை இருக்குல்ல. இந்த ஆர்ப்பாட்டத்தினால இந்த 25 குடும்பங்களுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, இந்த அஜித்குமாருக்கு நீதி கிடைக்குதோ இல்லையோ, இந்த நியூஸ் தமிழுக்கு நல்ல நிதி கிடைச்சிருக்குதுன்றது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா அவங்க போட்ட கிளிப்ஸ் எல்லாம் காலையில இருந்து ஒன்னொன்னா வெளுக்கிறது தான் இந்த காணொலி. இந்த காணொலியை முழுதா பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முதல் விஷயம், இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நியூஸ் தமிழ்ல ஒரு வீடியோ ஒன்று வருது. அதுல ரிப்போர்ட்டர் ஒருத்தர் ராஜேஷ்னு சொல்லி, அவர் வந்து நம்ம ஏற்கனவே ஈரோடு கிழக்குல இருந்து நல்ல பழக்க நண்பர், தமிழ்நாடு இளைஞர் கட்சியுடைய ஆதரவு எப்போ திமுகவினால தாக்கப்பட்ட பொழுது பட்டி பார்முலா உள்ள போய் வீடியோ எடுத்தார்ல அந்த நிருபர், அவருக்கு நாங்க அப்பவே நாங்க ஆதரவு கொடுத்து அவருக்கு பக்காலமா நின்று அவருக்கு பேசி நிறைய பேசணும் தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பா. இப்போ வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய நிர்வாகிகள் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிருபர் தான். ஆனா ஏன் தெரியல, தொடர்ந்து தவெக ஆரம்பிச்ச காலகட்டத்துல இருந்து டிஃபேம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு வேலையை மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நிறைய நம்ம நிர்வாகிகளும் சரி தவெக நிர்வாகிகளும் சரி அவர் அணுகி உங்களுக்கு என்ன பிரச்சனை, நல்லதை எதையுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, நல்லதை கூட வேற மாதிரி திரிச்சு பேசுறீங்க, ஏன் இந்த டிஃபேம் பண்ற வேலை அப்படின்ட்டு. அதுதான் அவங்களுடைய பொழப்ப ஓட்டுது அப்படின்னா நாங்க என்னங்க பண்ண முடியும், சரி பொழைச்சிட்டு போங்க அப்படின்னு விட்டுலான்னு தான் சைலண்டா விட்டாங்க. இப்போ என்னன்னா, இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கும் போது ஒரு காணொலி போடுறாரு அந்த ராஜேஷ்ன்றவர். ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு, அவங்க என்னவோ பொதுச் செயலாளர் அவர்கள் பேசினார்ல ஒரு மீட்டிங்ல, எங்க தலைவரை நாங்க இட்டாண்டி இத்துன்னு போறதுதான்டா எங்களுக்கு கஷ்டமே, மத்தபடி எங்களுக்கு கூட்டம்லாம் பயங்கரமா வரும், இந்த ஆர்ப்பாட்டத்திலேயே வந்து பல லட்சம் பேர் வர போறாங்க அப்படி இப்படின்னு பில்டப்லாம் பண்ணாங்க, ஆனா ஒண்ணுமே பண்ணல, புஷ்பானமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் சேனல் ஒரு கட்சியினுடைய நிகழ்ச்சியை எவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சிக்க முடியுமோ, திமுகவினுடைய உடன்பிறப்பு கொத்தடிமையா இருக்கக்கூடியவங்க கூட இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சிக்க மாட்டான், நியூஸ்ல பேச மாட்டான். அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போய் தன் நிலை மறந்து போகக்கூடிய ஒரு நிலையை தான் அந்த வீடியோல நான் பார்த்தேன். யாருமே வரலைங்க, இந்த போராட்டமே ஃபெயிலியரு ஆ ஊன்னு பில்டப் பண்ணாங்க, யாருமே வரலன்ட்டாரு. என்னடான்னா ஆரம்பிக்காத ஆர்ப்பாட்டத்துக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காப்புல அண்ணன், உள்ள பூந்து பேமெண்ட் வந்துருச்சு அடுத்த ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி உள்ள போந்து என்ன பண்ணாப்புல, ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு, கூட்ட நெரிசலுங்க. எப்படி இதுக்கு முன்னாடி கூட்டமே வரலன்னு சொன்ன அதே சேனலு கூட்ட நெரிசல் காரணமாக மூச்சு திணறல்கள் ஏற்பட்டு நிறைய தொண்டர்கள் மயங்கி மயங்கி விழுகிறார்கள், இங்கு மருத்துவ வசதிகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் வந்து குதிச்சாங்க. அங்க மயங்கி விழுந்தவர்களை அதே தோழர்கள் தவெகவுடைய மருத்துவர் அணி, முக்கியமா டாக்டர் பிரபு, அவருடைய டீம் ரெஸ்கியூ பண்ணி ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்து ஆம்புலன்ஸ்ல ஏத்தி ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கொண்டு போன காட்சிகள் எல்லாம் உங்கள் கண்களுக்கு தெரியவில்லை. ஏன்னா அதை மற்ற சேனல்ஸ் காட்டுச்சு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரியான மீடியாஸ்லாம் அதையும் கவர் பண்ணாங்க, அவங்களும் அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மயங்கி விழுந்த சம்பவங்கள் நடந்தது உண்மைதான். அவர்களுக்கு ரெஸ்கியூ பண்ணி அவர்களை ஆம்புலன்ஸ் மூலமா ஹாஸ்பிட்டல் கொண்டு போன வேலைகளையும் தவெக செஞ்சதுன்னு அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது media. நீங்க என்ன பண்ணீங்க, இந்த பக்கம் மயங்கி விழுறதை காட்டுறீங்க. முதல்ல கூட்டமே வரலன்னு சொல்லி பேசின இதே media கூட்டம் அதிகமாகி நெரிசல்ல இந்த மாதிரி வந்து மயங்கி விழக்கூடிய சம்பவம் நடக்குதுன்னு பேசுறது இதே media. இதுவும் media, பாத்துக்குங்க. சோ அடுத்து ரெண்டு ஸ்கிரிப்ட் முடிஞ்சா மூணாவது ஸ்கிரிப்ட், கூட்டம் முடிஞ்சு எல்லாரும் போயிட்டு இருக்கும் போது அந்த கூட்டத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளை உள்ள கூப்பிட்டு அவனை இன்டர்வியூ எடுக்கிறன்ற பேர்ல அவன் கையில ஒரு பதாகையை கொடுத்து அவன்கிட்ட ஸ்கிரிப்டை கொடுத்து அதை படிக்க சொல்லி படிக்க சொன்னீங்களே, தமிழ்நாட்டுல இருந்து ஏதாவது உடன்பிறப்பை கூப்பிட்டு இருந்தா கூட வந்திருப்பான். அவன் பாவம் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்து இங்க யாரு பேசுறா, என்ன கூட்டம், எதுக்கு வந்திருக்கோம், யாருக்காக நம்ம பேசணும் எதுவுமே தெரியாம வெறும் ரிட்டன் ஸ்கிரிப்டை கொடுத்துட்டு அவனை படிக்க சொல்லிட்டு நீங்க பேட்டி எடுத்து நீங்க இந்த ஆர்ப்பாட்டத்துல எது கலந்து வந்திருக்கீங்க, கையில என்ன வச்சிருக்கீங்களே, என்னது இது, ப்ராப்பர்ட்டியை நீங்க கொடுத்துட்டு ப்ராப்பர்ட்டியை பத்தி நீங்களே கேட்கறது இல்ல, ப்ராப்பர்ட்டி என்ன கையில வச்சிருக்கீங்க, இது பதாகை என்னது, இது இது வந்து இதுக்கு இங்க வந்தா கொடுத்தாங்க, எல்லாரும் கொடுத்தாங்க, நான் என்ன கொடுத்தாங்க வச்சுக்கினேன். அவன் பேசுற தமிழே தெரியுது, அவன் தமிழ்நாட்டுக்காரன் கிடையாது. பீகாருன்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க. ஆனா அவனை பேசுறதை வச்சு நான் சொல்றேன், அவன் ஆந்திராக்காரன். ஆந்திராவில வந்து இங்க இருந்து அந்த பார்டர்ல இருந்து புடிச்சிட்டு வந்து இங்க போட்டு அவனை வச்சு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி அவன் ட்ரெஸ்ஸை பார்த்தாலே தெரியுது, அவன் ஆளை பார்த்தாலே தெரியுது, அவன் புத்தி சுவாதீனத்தோட இல்ல, நீங்க கொடுத்த ஸ்கிரிப்டையே அறவுரையா தான் பேசுறான். அவனை கூப்பிட்டு வந்துட்டு நீங்க இது கூட தெரியாம எப்படி இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கீங்க, இது கூட தெரியாம நீங்க எப்படி கட்சியில இருக்கிறீங்கன்னு அவனை போட்டு நோன்றது. இது இவர்கள் ஒரு 40 செகண்டுக்கு அவனை வச்சு வீடியோ எடுத்து நியூஸ்ல போட்டு ட்ரெண்ட் பண்ண ஒரு வேலை. அதுக்கப்புறம் விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்க தாவேகள் இருந்து, அவங்க இன்னொரு ஃபுட்டேஜ் எடுத்து விடுறாங்க, full footage, raw footage, uneditable version, unedited வெர்ஷனை தூக்கி ரா ஃபுட்டேஜா வெளியிட்டாங்க. என்னது, அந்த ரிப்போர்ட்டர் எப்படி கேள்வி கேட்கறாங்க, அந்த ரிப்போர்ட்டர் யாரு, அந்த ரிப்போர்ட்டர் ஏன் இவ்வளவு கேள்வி கேட்கறாங்க, அதுக்கப்புறம் தவெக நிர்வாகிகள் அங்க ரியாக்ட் பண்ணது என்ன, அவங்க கேக்குறாங்க, ஏங்க அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, அவனுக்கு இந்த கூட்டத்துக்கு சம்பந்தமே இல்ல, யார்ப்பா நீ, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்க, உன் ஐடி கார்டை காட்டு, இல்லைன்னா உன்னோட போட்டோ ஐடி ஆதார் கார்டை காட்டு, எந்த ஊர் நீன்னு கேக்குறாங்க. அவன் திருத்து திருன்னு முழிக்கிறான். அவன் சொல்றான் பீகாருன்றான், இங்கன்றான், அங்கன்றான். அவனை ஏங்க இவ்வளவு கேள்வி கேக்குறீங்க, அவன் சம்பந்தமே இல்லைங்க இந்த கூட்டத்துக்கு அவனுக்கும், அவனை ஏன் இவ்வளவு கேள்வி நோண்டி நோண்டி கேக்குறீங்கன்னா, இல்ல அவர் தாங்க எடுக்க சொன்னா, அவர் தான் எடுக்க சொன்னாரு. இந்த அம்மா சமாளிக்குது. இதுல இருந்தே தெரியுதா பேமெண்ட் கரெக்டா வந்துகிட்டு இருக்கு. அதனால அடுத்த லெவலுக்கு இறங்கிட்டாங்க. உள்ள இறங்கிட்டு அவனை அவ்வளவு கேள்வி கேட்டு இவ்வளவு நொங்கடிக்கிறீங்களே, எங்களை கேளுங்க, நாங்க கொடுக்குற பேட்டின்னு ஒவ்வொருத்தரும் சொல்றான். அங்க வந்த ஒவ்வொருத்தரும் தெளிவா பேசுறான். வந்த எல்லாருமே விஜய் நான் பார்க்க வந்தேன்னு எவனா சொன்னானா, வந்தது அஜித்குமாருக்கு நீதி கேட்டு வந்தோம், லாக்அப் பண்ணதுக்கு நீதி கேட்டு வந்தோன்றது தெளிவா சொல்றாங்க. ஆர்ப்பாட்டங்களுக்கு, போராட்டங்களுக்கு நீங்க கூட்டமே வரலன்னு சொன்னது பாதி கூட்டம் வரலதான். பாதி கூட்டத்தை நீங்க சென்னைக்கு வெளியிலேயே காவல்துறையை வச்சு முடக்கி எல்லாத்தையும் திரும்ப அனுப்புறது, டைரக்ட் டைவர்ஷன் போட்டு டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் ஆந்திராக்கு அனுப்புன மாதிரி அனுப்புனது, இதெல்லாம் நடந்தது. இதை தாண்டி அங்க வந்த கூட்டத்தை நீங்க கட்டுப்படுத்த முடியல. அந்த கூட்டம் கட்டுக்கடங்காத காட்டாறு. நீங்க ஏதோ ஆர்கனைஸ் பண்ணி காசு கொடுத்து கூட்டு வர கூட்டம் இல்ல, அந்த கூட்டம் கட்டுக்கடங்காத காட்டாறு தான். அது வந்தா அங்க சேதாரம் தான் நடக்கும். இதை நான் சரின்னு சொல்லல, கண்டிப்பா இது படிப்படியாக மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். இவ்வளவு கூட்டம், கூட்ட நெரிசல் இப்படி அப்படின்னு அசைய முடியாத அளவுக்கு கூட்டம் அப்படின்னா அந்த பேரிகேட் மேல சாஞ்சாலோ இல்ல ஊனுனாலோ இல்ல ஏறி நின்னாலோ அது மடியத்தான் செய்யும். இது தவறுதான், நான் அதை சரி சொல்லவே இல்லை. இதை வந்து தவிர்த்திருக்க வேண்டியதுதான். தவெக இதை கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துக்கணும். ஒரு கூட்டம் போனா அந்த இடத்துல கிளம்பி போகும்போது அந்த இடம் எப்படி வரும்போது இருந்ததோ அப்படி போகும்போதும் இருக்கணும். இந்த ஒரு நற்குணங்களை தவெக தொண்டர்கள் வளர்த்துக்கணும், தோழர்கள் வளர்த்துக்கணும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க என்ன பண்ணீங்க, அதே வீடு எடுத்து பார்த்தீர்களா எவ்வளவு நாசம் செய்து விட்டார்கள், எவ்வளவு உடைத்து பொது சொத்துக்கு சேதம் விளைத்து விட்டார்கள். அதுக்கும் அங்கிருந்து அறிக்கை வந்துருச்சு, எல்லா சேதங்களையும் நாங்களே சொந்த செலவுல சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி. நீங்க நாங்க கேட்ட இடத்துல பர்மிஷன் கொடுக்காம ஊருக்கு நடுவுல சுத்தி கொண்டு வந்து எங்கேயாவது இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இப்படித்தான் நடக்கும். மெரினாவுல நீங்க தேவையில்லாம பர்மிஷன் கொடுக்காம இங்க வந்து சிட்டிக்குள்ள போட்டதுனால இவ்வளவு பிரச்சனை. இன்னும் பார்க்கிங்க தூக்கி எங்கெங்கேயோ லாட்டை மாத்தி அதை அலைய விட்டு இவ்வளவு அலக்கழிப்பு எதுக்கு? அரசுக்கு அவ்வளவு பயம். ஏன் காவல்துறை இதுல இவ்வளோ மெனக்கட்டாங்க அப்படின்னா, நடக்கிற ஆர்ப்பாட்டம் காவல்துறைக்கு எதிராக, அது எப்படி நல்லபடியா நடக்க விட்டுருவாங்க, அது ஃபெயிலியர் ஆகணுன்றதுக்கு தான் காவல்துறை எண்ணம், அதுக்காக தான் அவங்க செயல்படுவாங்க. இருந்தும் எல்லோரும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அங்கங்கே நிறுத்தப்பட்டாலும் அங்கங்கேயே போராட்டங்கள் நடத்துறது, இதெல்லாம் நடந்தது. இன்னொரு இடத்துல ஒரு ஐயர், ஒருத்தர் ஐயர், அவர் பாவம், அவர் பப்ளிக்கு நீ ஏன்பா இந்த மாதிரி இங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் போக வேண்டாமா என்ன? பப்ளிக்கு எந்த இடங்கள்ல சாலை மறியல் பண்ணாலும் இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க. தவெக தொண்டர்கள் அங்க ரியாக்ட் பண்ணதை தவிர்த்திருக்க வேண்டியது. ஏன்னா உங்களுடைய ஆதங்கம் புரியுது. எங்கெங்கேயோ இருந்து மாவட்டங்கள்ல இருந்து சென்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தா காவல்துறை விடல. இந்த காவல்துறை விடாததுனால நீங்க சாலை மறியல் பண்றீங்க அப்படின்னா அதை நீங்க செஞ்சிருக்கணும். பப்ளிக்கோட நீங்க இன்டராக்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள்ல இஷ்யூல இன்வால்வ் ஆகுறது கட்சிக்கு கெட்ட பேர். அதை தவிர்த்திருக்கணும். அங்கேயும் போய் வாக்குவாதம் பண்ண ஒரு 10 செகண்ட் வீடியோவை தூக்கிக்கிட்டு சண்டைக்கு போன தாவேக்காவினர் இன்னொரு media, இதுவும் நியூஸ் தமிழ். எங்கடா இருக்கீங்க நீங்களா? யாரா உங்களுக்கு ஓனர்? யாரா உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்குறா? இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் யாருக்கு சாதகமாக பாதக, யாருக்கு லாபமாக நடந்ததோ இல்லையோ, நியூஸ் தமிழ் சேனலுக்கு ஒட்டுமொத்த சாதகத்தையும் நல்ல ஒரு வருமானத்தையும் ஈட்டி கொடுத்ததுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதை தொடர்ந்து இங்க சேதாரம் ஆயிடுச்சு, அங்க அதாயிடுச்சு, இங்க இது ஆயிடுச்சு. இந்த ஆர்ப்பாட்டம் மூலமா ஒரே ஒரு நல்லது கூட நடக்கல. 3 நிமிஷம் தான் ஒரு தலைவர் பேசினார், இதெல்லாம் ஒரு ஆர்ப்பாட்டமா அப்படின்னு விவாதிக்கக்கூடியவர்கள் 3 நிமிஷம் பேசினதுக்கே உங்களுக்கு ஒரு பதிலும் கிடையாது.
3 நிமிஷம் பேசுறதுக்கு ஒரு பதிலும் கிடையாது. 30 நிமிஷம் பேசியிருந்தாருன்னு வச்சுங்களேன், முக்கி நின்றுருப்பீங்க. திரும்பவும் சொல்றேன், 30 நிமிஷம் பேசியிருந்தா முக்கியதான் இருந்திருக்கணும், எந்த பதிலும் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு media, இதற்கு வந்து பப்ளிக் ஆதரவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் வேற. இந்த மாதிரியான மீடியாக்களை மக்கள் பார்த்துட்டாங்க இன்னைக்கு இந்த ஒரு சம்பவம் மூலமா. என்ன இவ்வளவு கேவலமா பண்றான், அவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு, அவ்வளவு பெரிய விஷயங்கள் பேசியிருக்காங்க, எதையுமே பெரிதாக காட்டாமல் சின்ன சின்ன விஷயங்கள், இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வேற மாதிரி திரிச்சு காட்டுறது, ஸ்கிரிப்ட் பண்ணி இங்க வந்து பிளே பண்றது, இதெல்லாம் பண்ணியிருக்காங்களே இந்த மீடியான்றதுதான் எல்லாருடைய ஆதங்கமும் பொதுமக்களுடைய ஆதங்கமும். இந்த ஆதங்கத்துக்கு நியூஸ் தமிழ் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளை தன்னை மாத்திக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உங்க ஓனருக்கு வேலை செய்யுங்க, வெளியே தெரியாத மாதிரி வேலை செய்யுங்க. மற்ற சேனல்லாம் செய்யறாங்களா அந்த மாதிரியாவது செய்யுங்க. இப்படி அப்பட்டமா வெளிப்படையா செஞ்சீங்கன்னா அடுத்து உங்களுடைய முகத்திரையும் சிறுக சிறுக கிழிக்கப்படும். இந்த வீடியோ மூலமாக முழுசா கிழிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் போக போக அடுத்தடுத்து உங்களுடைய செயல்பாடுக்காகவே ஒரு காணொலி தனியாக அடுத்து போடுற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.